வணக்கம் 11ஆம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல இயல் 2 இனிக்கும் இலக்கணம்ங்கிற பகுதியில நம்ம வந்து புணர்ச்சி விதிகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பகுதி 1 வந்து போன கிளாஸ்ல பார்த்திருக்கோம். இப்போ வந்து நம்ம பகுதி 2 வந்து இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நினைவு கூறுதல் பகுதியில போன கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். போன கிளாஸ்ல நம்ம உயிரீற்று புணர்ச்சி வந்து பார்த்தோம். உயிரீற்று புணர்ச்சியில முதலாவது நம்ம என்ன பார்த்தோம்னா குற்றியலுகர புணர்ச்சி வந்து பார்த்தோம். குற்றியலுகர புணர்ச்சி எப்படி வரும்? நிலைமொழியின் இறுதியில் உள்ள குற்றியலுகரம் வருமொழியின் முதலில் அந்த உயிரெழுத்தோடு புணரும் போது தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் வந்து மறைந்து ஒலிக்கும். அப்புறம் வந்து என்ன ஆகும்? வருமொழி முதலெழுத்தாகிய உயிரெழுத்துடன் புணர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோம்? மாசற்றார் பார்த்தோம். அதை எப்படி பிரிக்கிறோம்? மாசு கூட்டல் அற்றார். அந்த சூவை வந்து எப்படி பிரிக்கணும்? இச் கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்புறம் மாச் கூட்டல் அற்றார்னு மாறும். அப்புறம் மாசற்றார் அப்படின்னு புணர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அப்புறம் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றுகரங்கள்ல வந்து வரும்போது ஒற்று வந்து என்னாகும்? இரட்டித்து புணரும். அதாவது இப்ப பகடு கூட்டல் வாழ்க்கை அப்படின்னு எப்படி மாறும்? பகட்டு வாழ்க்கை அப்படின்னு ஒற்று வந்து இரட்டித்து புணரும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அடுத்து என்ன தலைப்புனா முற்றியலுகர புணர்ச்சி பார்த்தோம். முற்றியலுகர புணர்ச்சி எப்படி வரும்? குற்றியலுகர புணர்ச்சி போலவே தான் வரும். தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் மறைந்து ஒலிக்கும். அப்புறம் முதல் எழுத்தாகி உயிரெழுத்துடன் புணர்ந்து வரும் சொல்லி பார்த்தோம். எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோம்? வரவறிந்தான். வரவு கூட்டல் அறிந்தான். ஊவை வந்து எப்படி பிரிக்கிறோம்? இவ் கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்புறம் வரவு கூட்டல் அறிந்தான் மாறும். அப்புறம் வரவறிந்தான்னு புணர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அப்புறம் இயல்பீறு விதியீறு புணர்ச்சி. இயல்பீறுனா என்ன? இயல்பாக நிற்கும் சொல்லின் வடிவம். விதியீறுனா என்னது? அதாவது தான் புணர்ந்த பின் நிற்கும் சொல்லின் வடிவம் தான் என்னது? விதியீறு. இயல்பீருக்கு நம்ம என்ன எடுத்துக்காட்டு பார்த்தோம்? பள்ளி கூட்டல் தோழன் பள்ளி தோழன். நிலம் கூட்டல் தலைவர் நிலத்தலைவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து பூ பெயர் புணர்ச்சி. பூ பெயர் புணர்ச்சியில பூ என்னும் சொல் வந்து நிலைமொழியா இருக்கும்போது வருமொழியில வல்லின மெய்யெழுத்துக்கள் மிகுந்து புணரும், மெல்லின மெய்யெழுத்துக்களும் மிகுந்து புணரும். ஆனா நமக்கு வந்து மெல்லின மெய் மிகுந்து புணர்றதுதான் நம்ம பேச்சு வழக்கா வந்து இருக்குது. இப்ப எடுத்துக்காட்டுனா பூ பிளஸ் கொடி பூங்கொடி, பூ பிளஸ் பந்து பூம்பந்து இப்படி வரும்னு சொல்லி பார்த்திருக்கோம். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம மெய்யீற்று புணர்ச்சி வந்து பார்க்க போறோம். மெய்யீற்று புணர்ச்சி எப்படி வரும்னு சொன்னோம்னா, இப்ப நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து வந்து மெய்யெழுத்தாக இருக்கும்போது வருமொழி முதலாக வரும். அந்த உயிர் எழுத்தோடு புணரும் போது சேரும் புணர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்றோம்? மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, வாயொலி. இதை வந்து எப்படி பிரிக்கிறோம்? வாய் கூட்டல் ஒலி. இதை வந்து இறுதி நிலைமொழி இறுதி எழுத்து என்ன இருக்கு? மெய்யெழுத்தா இருக்கு. வருமொழி முதல்ல என்ன எழுத்து இருக்கு? உயிரெழுத்து இருக்கு.
அப்ப இந்த மெய்யெழுத்து உயிரெழுத்தும் சேரும் புணர்ச்சியைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இது எந்த விதிப்படி வரும்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை என்னும் விதிப்படி வாய் கூட்டல் ஒலி வந்து வாயொலி என புணர்ந்து வந்தது. அடுத்து மண் கூட்டல் மகள் வந்து என்னது? மண்மகள் என்பதில் நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் மெய்யெழுத்தாக நிற்க எப்படி வருது? இயல்பாக மண்மகள் அப்படிங்கிறது அது எப்படி புணர்ந்துருது? இயல்பாக புணர்ந்து வருது. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. நிலைமொழி ஈற்றின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக நிற்க வருமொழியின் முதலாக வரும் உயிரெழுத்துடனும் மெய்யெழுத்துடனும் சேரும் புணர்ச்சியை மெய்யீற்று புணர்ச்சி என்பர். இது எந்த விதிப்படி வருது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புன்னு நன்னூல்ல 204வது நூற்பால வருது. அடுத்து தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி. இது எப்படி வரும்னா, நிலைமொழியில தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்து இருக்கும்போது வருமொழி முதல் வந்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா அந்த ஒற்று வந்து என்ன வரும்? இரட்டித்து புணரும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, கல் கூட்டல் அதர் கல்லதர். இது வந்து என்ன ஆகுது? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி புணர்ந்து வந்திருக்கு. அது எப்படி மாறுது? கல் ரெண்டு இல் வந்திருக்கு, கூட்டல் அதர். இங்க வந்து என்ன இருக்கு? மெய்யெழுத்து இருக்கு. இங்க உயிரெழுத்து வந்துச்சுன்னா நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை என்னும் விதிப்படி கல்லதர் அப்படின்னு சொல்லி புணர்ந்து வந்திருக்கு. நிலைமொழி தனிக்குறில் சார்ந்த மெய்யெழுத்தாக நின்று வருமொழியின் முதல் வந்து உயிரெழுத்தாக இருப்பின் நிலைமொழி ஒற்று இரட்டிக்கும். இந்த ஒற்று இரட்டித்து வந்திருக்கு. இது என்ன விதிப்படி? தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும்ங்கிற நன்னூல 205வது நூற்பால சொல்லியிருக்காங்க. அடுத்து மகர ஈற்று புணர்ச்சி. மகர ஈற்று புணர்ச்சி எப்படி வரும்னா, நிலைமொழி சொல்லின இறுதி எழுத்தாக வந்து மகரமை வரும். அப்ப வந்து அந்த சொல் வந்து மூன்று நிலைகள்ல வரும். இப்போ முதலாவது எடுத்துக்காட்டு பார்ப்போம். பாடம் கூட்டல் வேலை. அது எப்படி மாறுது? மகரமை கெட்டுது. அப்ப அந்த மகரமை கெட்டுச்சுன்னா பாடம் கூட்டல் வேலை பாட வேலை அப்படின்னு மகரமை கெட்டு புணர்ந்து வருது. இப்ப பழம் கூட்டல் தோல், இது எப்படி வருது? இந்த பழம் இம் போயிருது. அப்ப பழ கூட்டல் தோல் மகரமை கெட்டுது. அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மகரமை கெட்ட உடனே அந்த வல்லினம் வந்து மிகுந்து புணருது. மகரமை கெட்டுது, பழம் கூட்டல் தோல்ல மகரமை கெட்ட உடனே பழ கூட்டல் தோல் ஆகுது. அந்த வல்லினமை மிகும் போது பழத்தோல் அப்படின்னு வருது. மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணர்ந்தது. காலம் கூட்டல் கடந்தவன், காலங்கடந்தவன். அதாவது வருமொழி முதல்ல வந்து மெய்யெழுத்து இருக்கும்போது அந்த முதல் எழுத்துக்கு ஏற்ப மகரமை வந்து என்ன செய்து திரிந்து புணர்ந்தது. வருமொழி முதலுக்கு ஏற்ப மகரமை திரிந்து புணர்ந்ததுனால காலங்கடந்தவன் அப்படின்னு வருது. இப்ப மகரமை வந்து எந்தெந்த மூன்று நிலைகள்ல புணர்ந்து வருது? என்ன வருது? மகரமை கெட்டு புணர்ந்தது, மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணர்ந்தது, வருமொழி முதலெழுத்துக்கேற்ப மகரமை திரிந்து புணர்ந்தது.
அதைத்தான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. நிலைமொழி சொல்லின் இறுதி எழுத்தாக மகரமை வரும்போது அச்செயல் 3 நிலைகளில் புணரும். மகரமை கெட்டு புணரும், மகரமை கெட்டு இனமெல்லெழுத்து தோன்றி புணரும், மகரமை கெட்டு வல்லினம் மிக்கு புணரும். இது வந்து என்ன விதிப்படி வருது? மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும்னு நன்னூல்ல 219வது நூற்பால சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பண்பு பெயர் புணர்ச்சி. பண்பு பெயர் புணர்ச்சி வந்து எந்தெந்த வகையில வரும்னு பார்த்தோம்னா, பண்பு பெயர் சொல் வந்து நிலைமொழி சொல்லாக இருக்கும். அந்த சொல் வந்து நிலைமொழி சொல்ல பண்பு பெயர் சொல் இருக்கும். அப்ப வருமொழி சொல்லோட புணரும் போது 8 வகை மாற்றங்களை வந்து அடையுது. அது என்னென்ன மாற்றங்கள்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல ஈறு போதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்திரிதல், இனமிகழ் இணையவும் பண்பிற்கு இயல்பு அப்படின்னு 8 வகையா இருக்கு. முதலாவது என்னது? ஈறு போதல், இரண்டாவது இடை உகரம் ஈயாதல், மூன்றாவது ஆதி நீடல், நான்காவது அடி அகரம் ஐயாதல், ஐந்தாவது தன்னொற்று இரட்டல், ஆறாவது முன்னின்ற மெய்திரிதல், ஏழாவது இனம் மிகழ், எட்டாவது இணையவும் இப்படின்னு இந்த 8 வகையா வந்து பண்பு பெயர் புணர்ச்சி நடைபெறுது. நன்னூல்ல 136வது நூற்பால வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம் வரிசையா. இப்போ முதலாவது பெருவழி அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்ப இதுல வந்து என்ன ஆகுதுன்னா, நிலைமொழியின் இறுதியில் உள்ள மை வந்து கெட்டுரும். இப்ப பெருவழி இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? பெருமை கூட்டல் வழி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது? ஈறு போதல் விதிப்படி இந்த ஈறு கெட்டு போயிருது. அப்ப ஈறு போதல் விதிப்படி மை விகுதி கெட்டு எப்படி புணர்ந்து வருது? பெருவழி என புணர்ந்து வருது. இதான் என்ன விதி? ஈறு போதல் விதி. நிலைமொழியின் இறுதியில் உள்ள மை கெட்டு புணரும். அடுத்து பெரியன், அதை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? பெருமை கூட்டல் அன். நம்ம விதியில இரண்டாவது விதி என்ன பார்த்தோம்? மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் இறுதியில் உள்ள உகரம் வந்து இகரமாக மாறும். இப்ப பெரியன் இருக்கு, இதை நம்ம எப்படி பிரிப்போம்? பெருமை கூட்டல் அன் அப்படின்னு சொல்லி பிரிப்போம். அது வந்து எப்படி மாறுதுன்னா பெரு கூட்டல் அன். ஏன்னா ஈறு போதல் விதிப்படி இந்த மை வந்து கெட்டு போயிருது. அப்ப ஈறு போயிருது. ஈறு போன உடனே பெரு கூட்டல் அண்ணா மாறுது. அடுத்து என்ன ஆகுது? பெரி கூட்டல் அன். ஏன் வந்து பெரி கூட்டல் அண்ணா மாறுது? இந்த இடை உகரம், இந்த ரூங்கிற அந்த உகரம் வந்து என்ன ஆகுது? இகரமா திரியுது. உகரம் வந்து இகரம் ஆகுது. அதனால இதான என்ன ஆகுது? பெரி கூட்டல் அண்ணா வருது. அடுத்து பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன். இது வந்து ஏன் இப்படி வருது? பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன்னு உடம்படுமை. நம்ம ஏற்கனவே முதல் கிளாஸ்ல முதல் விதி வந்து பார்த்தோம்ல, உடம்படுமை வந்து வரும் அப்படின்னு சொல்லி அதை தான் இங்க அந்த விதியை தான் வந்து இங்க நம்ம பயன்படுத்தியிருக்கோம். பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன். உடம்படுமையில அந்த ஈ வந்து இடையில் தோன்றும். ஏன் வந்து தோன்றும்? இந்த இடத்துல வந்து ஒரு இடைவெளி தோன்றும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல, அந்த இடைவெளியை வந்து சரி செய்வதற்காக உடம்படுமை வந்து இந்த இடத்துல வருது. அதான் பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன், உடம்படுமை ஈ வந்து இடையில் தோன்றும். அடுத்து பெரியன், அந்த ஈ வந்து என்னது? ஈ கூட்டல் அ, அது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி வந்து இந்த யாவா வந்து மாறுது. இது வந்து என்ன விதி? இடை உகரம் ஈயாதல். மை விகுதி கெட்டு நிலைமொழிச்சொல்லின் இறுதியில் உள்ள உகரம் வந்து இகரமாக தெரியுது. அடுத்து மூன்றாவது, மை விகுதி கெட்டு நிலைமொழிச்சொல்லின் முதலில் உள்ள குறில் எழுத்து வந்து நெடில் எழுத்தாக மாறும். அது எப்படின்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு மூதூர். மூதூரை வந்து நம்ம எப்படி பிரிப்போம்? முதுமை கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிப்போம். அது வந்து எப்படி மாறுது? முது, அந்த மை விகுதி கெட்டுது, அப்ப அந்த ஈறு போயிருது, அப்ப முது கூட்டல் ஊரா வருது. அடுத்து அந்த ஆதி நீடல்ங்கிற விதிப்படி இந்த முது கூட்டல் ஊர் வந்து மூது கூட்டல் ஊரா வந்து வருது. எந்த விதி? ஆதி நீடல். ஆதினா என்னது? முதல். அது அந்த முதல் எழுத்து வந்து நீண்டு வருது. அத விதிப்படி மூது கூட்டல் ஊர் அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து மூத் கூட்டல் ஊர்னு வருது. ஏன் வந்து வருதுன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இந்த இடத்துல தூ அந்த இடத்துல உகரம் வந்து வருதா, அதனால அந்த உயிர் வந்துச்சுன்னா உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்கிற விதிப்படி அந்த ஊ கெட்டுருது. அப்ப மூத் கூட்டல் ஊரா வருது. அது மூதூர் இத்து கூட்டல் ஊ வந்து சேர்ந்து என்ன ஆகுது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி மூதூர் தூ நெடில் வருது. இது வந்து என்ன விதிப்படி வருது? மை விகுதி கெட்டி நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள குறில் எழுத்து வந்து என்ன ஆகுது? நெடில் எழுத்தா மாறுது. இந்த தூங்கிறது வந்து தூங்குற நெடில் எழுத்தா வந்து மாறி வருது. அடுத்து பைந்தமிழ். இது வந்து எதுக்காக நம்ம பாக்குறோம்னா மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள அகரம் வந்து ஐகாரமா மாறுது. இப்ப பைந்தமிழ் அப்படின்னு இருக்கு. அதை நம்ம எப்படி பிரிக்கிறோம்? பசுமை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அடுத்து எதா மாறுது? அந்த ஈறு போதல்ங்கிற விதிப்படி இந்த மை போயிருது. அப்ப பசு கூட்டல் தமிழா வருது. அப்புறம் அடி அகரம் ஐயாதல்ங்கிற விதிப்படி இந்த அகரம் வந்து ஐ ப வந்து எப்படி பிரிக்கிறோம்? இப்பு கூட்டல் அ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இந்த அகரம் வந்து ஐகாரமா மாறும்போது அது எப்படி மாறுது? பைசு கூட்டல் தமிழா வந்து மாறுது. அப்புறம் பை கூட்டல் தமிழ். ஏன்னா இணையவும் வந்து சூ வந்து இணையவுங்கிற விதிப்படி இந்த சூ வந்து கெட்டு போயிருது. இந்த சூ கெட்ட உடனே என்ன ஆகுது? பை கூட்டல் தமிழ் அப்படின்னு வருது. அப்புறம் பைந்தமிழ், ஏன் பைந்தமிழ்னு வருதுன்னா இந்த இந்து வந்து இனமிகழ்ங்கிற விதிப்படி இந்த இந்து வந்து தோன்றுது. அதனால பைந்தமிழ் பசுமை பிளஸ் தமிழ் வந்து இந்த வரிசைப்படி வந்து மாறி வருது. எப்படி? பசு கூட்டல் தமிழா மாறி, அப்புறம் பைசு கூட்டல் தமிழ், அப்புறம் பை கூட்டல் தமிழா வந்து பைந்தமிழ் அப்படின்னு புணர்ந்து வருது. மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல்லின் முதலில் உள்ள அகரம் ஐகாரமாக மாறும். அடுத்து நெட்டிலை. பண்பு பெயர் புணர்ச்சியில தன்னொற்று இரட்டல்ங்கிற விதிப்படி வந்து இதை வந்து நம்ம இந்த விதியை வந்து இங்க பயன்படுத்தணும். டெஸ்ட்ல வந்து அதிகமா கேட்கறது வெற்றிலை, நெட்டிலை. அது இது ரெண்டை தான் வந்து மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நெட்டிலை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா நெடுமை கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். அது வந்து ஈர்போதல்ங்கிற விதிப்படி இந்த மை போனோடனே என்ன ஆகுது? நெடு கூட்டல் இலையா வந்து மாறுது. அடுத்து நெட்டு கூட்டல் இலை. ஏன் நெட்டுன்னு வருதுன்னா இங்க தன்னொற்று இரட்டல், இந்த ஒற்று வந்து இரட்டுது, அதனால இரட்டித்து வருது. அதனால நெட்டு கூட்டல் இலை தன்னொற்று இரட்டல்ங்கிற விதிப்படி வருது. அப்புறம் என்ன ஆகுது? நெட் ரெண்டு இட்டு வருது, கூட்டல் இலை. இது வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடுங்கிற விதிப்படி ரெண்டு இட்டு வந்து இங்க வருது. அப்புறம் நெட்டிலை, அந்த இட்டு இட்டு கூட்டல் ஈ, அதை வந்து எப்படி மாறுது? டி அப்படின்னு மாறுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி வந்து புணர்ந்து வருது. என்னது? தன்னொற்று இரட்டல்ங்கிற விதியை வந்து இங்கே நம்ம பயன்படுத்துறோம். அடுத்து வெற்றிலை. வெற்றிலை இதே மாதிரிதான் நம்ம நெட்டிலை பார்த்த மாதிரியே தான் வெற்றிலை. எப்படி வெறுமை கூட்டல் இலை அப்படின்னு சொல்லி புணர்ந்து வருது. அப்புறம் வெற்று கூட்டல் இலையா மாறி வெற்றிலை அப்படின்னு சொல்லி புணர்ந்து வருது. இது வந்து தன்னொற்று இரட்டல்ங்கிற விதி. மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல் ஒற்று இரட்டிக்கும். நிலைமொழியில இருக்க சொல் வந்து ஒற்று வந்து இரட்டித்து வரும். அடுத்து செந்தமிழ். இது வந்து என்ன விதிப்படினா மகரமை வந்து அதாவது ஈறுபோதல்ங்கிற விதிப்படி மை கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து வந்து என்ன ஆகுது? மகரமையாக இருந்துச்சுன்னா முன்னின்ற மெய் திரிதல்ங்கிற விதிப்படி வந்து புணர்ந்து வரும். இப்ப செந்தமிழை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அடுத்து என்ன ஆகுது? ஈறு போதல்ங்கிற விதிப்படி இந்த மை வந்து கெட்டுருது. அப்ப செம் கூட்டல் தமிழா இருக்கு. அப்புறம் செம் கூட்டல் தமிழ் வந்து இந்த இம்முக்கு வந்து முன்னின்ற மெய் திரிதல்ங்கிற விதிப்படி இந்த இம் வந்து திரிந்து இந்தாக மாறுது. அதான் என்ன ஆகுது? செந்தமிழ் அப்படின்னு வருது. முன்னின்ற மெய் திரிதல் விதிப்படி செம் கூட்டல் தமிழ் வந்து செந்தமிழா புணர்ந்து வருது. ஈறுபோதல் விதியின்படி மை கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து மகரமையாக இருந்தால் முன்னின்ற மெய்த்திரிதல் விதியின்படி புணரும்.
இப்ப இந்த விதி வந்து எப்படி வரும்னா, இப்ப ஈறுபோதல் விதியின்படி மை விகுதி கெட்டி நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாய் இருந்து வருமொழியில வல்லினமை இருந்தா இனமிகழ் விதிப்படி புணர்ந்து வரும். அது எப்படின்னு பார்க்கலாம். கருங்கடல், இதை வந்து எப்படி பிரிக்கிறோம்? கருமை கூட்டல் கடல். முதல் விதிப்படி என்ன, ஈறுபோதல் விதிப்படி இந்த மை வந்து போயிரும். அப்ப கரு கூட்டல் கடலா வந்து வருது. நம்ம என்ன பார்த்தோம்? நிலைமொழின இறுதி எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்து வருமொழியில வந்து வல்லினமை இருக்கு. இங்க ரூவை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறோம்? இர் கூட்டல் ஊ. அப்ப நிலைமொழி இறுதி எழுத்து என்னது? உயிரெழுத்தா இருக்கு. வருமொழி முதல் எழுத்து வந்து வல்லினம், க வந்து வல்லினம். அப்ப அப்படி இருந்துச்சுன்னா எந்த விதிப்படி புணர்ந்து வரும்? இனமிகழ்ங்கிற விதிப்படி கரு கூட்டல் கடல், அது வந்து இனமிகழ் விதிப்படி இங்கு வந்து புணர்ந்து வரும். கரு கூட்டல் கடல் கருங்கடல் அப்படின்னு புணர்ந்து வரும். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஈறுபோதல் விதியின்படி மை விகுதி கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாய் இருந்து வருமொழி வல்லின மெய்யாக இருப்பின் இனமிகழ் விதியின்படி புணரும். அடுத்தது இணையவுங்கிற விதியை வந்து இங்க நம்ம பயன்படுத்துறோம். அதாவது நம்ம மை விகுதி கெட்டு நிலைமொழியில இறுதி எழுத்து வந்து நம்ம 7 விதிகள் வந்து இப்போ வரைக்கும் பார்த்திருக்கோம். அந்த 7 விதியிலையும் பொருந்தாம சில சொற்கள் வரும். அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம என்ன விதியை பயன்படுத்தணும்னா இணையவுங்கிற விதியை நம்ம பயன்படுத்தணும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பைந்தளிர், பசுமை கூட்டல் தளிர் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். ஈறு போதல் விதிப்படி மை கெட்டுது, அப்ப ஈறு போயிருது. அப்ப என்ன ஆகுது? பசு கூட்டல் தளிரா வந்து இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த அடியகரம் ஐயாதல்ங்கிற விதிப்படி இந்த ப ப வந்து என்னது? அகரம். அந்த அகரம் வந்து எப்படி மாறுது? ஐகாரம், பை ஐகாரமா வந்து மாறுது. பைசு கூட்டல் தளிரா வந்து மாறுது. அது வந்து எப்படி ஆகுது? பை கூட்டல் தளிர், இணையவுங்கிற விதிப்படி பை கூட்டல் தளிரா வந்து மாறுது. அடுத்து என்ன ஆகுது? இனமிகழ் அப்படிங்கிற விதிப்படி இந்து வந்து மிகுந்து பைந்தளிர் அப்படின்னு புணர்ந்து வருது. என்ன விதி? இணையவுங்கிற விதி. மை விகுதி கெட்டு கெட்டு நிற்கும் நிலைமொழியின் இறுதி எழுத்து மேற்சொன்ன எவ்விதியிலும் பொருந்தாதிருப்பின் இணையவும் என்னும் விதியை பயன்படுத்த வேண்டும். அந்த 7 விதியிலையும் பொருந்தாம வந்துச்சுன்னா நம்ம இணையவுங்கிற விதியை வந்து நம்ம பயன்படுத்தணும். இப்ப நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? ஈறு போதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய்த்திரிதல், இனமிகழ் இணையவும் பண்பிற்கு இயல்பே. இந்த 8 விதியையும் நம்ம பார்த்திருக்கோம். என்னது இது வந்து? பண்பு பெயர் புணர்ச்சி. நன்னூல்ல 136வது நூற்பால வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வீட்டு பாடம் வந்து கொடுத்திருக்கிறேன். இது வந்து என்னது? கீழ்கான் விளம்பரத்தை பத்தியாக மாற்றி அமைக்க. இந்த விளம்பரத்தை நீங்க வாசித்து பாருங்க. இத வாசித்து பார்த்துட்டு இதை வந்து நீங்க ஒரு பத்தியா எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க எழுதி மிஸ்ஸுக்கு அனுப்புங்க.
நன்றி மாணவர்களே.